ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் வங்கிக் கணக்கில் தவறுதலாக அனுப்பிய ஐந்து லட்சம் ரூபாயை திருப்பதிக்கு சென்று மீட்டு வந்திருக்கின்றனர் பரமக்குடி போலீசார். பணத்தை எடுத்து செலவு செய்த கோழிக்கடைக்காரர் சிக்கியது எப்படி?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பாரதி நகரைச் சேர்ந்தவர் கலைச்செல்வி. இவர் சென்னையில் வசிக்கும் தனது உறவினருக்கு மருத்துவ செலவிற்காக தனது நகையை அடகு வைத்து ஐந்து லட்சம் ரூபாயை உறவினரின் வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளார். பரமக்குடி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலிருந்து செலுத்திய பணத்தில் வங்கி கணக்கு எண்ணை தவறாக எழுதியிருக்கிறார் கலைச்செல்வி. இதனால் ஐந்து லட்சம் ரூபாய் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த குணசேகர ரெட்டி என்பவரின் வங்கிக் கணக்கிற்கு வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்னும் பணம் வரவில்லை என கலைச்செல்வியிடம் அவரது உறவினர் தெரிவித்திருக்கிறார். கலைச்செல்வி வங்கிக்கு சென்று முறையிட அதன் பின்னரே தவறான நபருக்கு பணம் அனுப்பிய விவரம் தெரியவந்தது. குணசேகர ரெட்டியை தொடர்பு கொண்டு பணத்தை திருப்பி அனுப்புமாறு வங்கியிலிருந்து கேட்டுள்ளனர். ஆனால் அவர் பணத்தை அனுப்ப மறுத்து அந்த பணத்தை எடுத்து செலவு செய்துவிட்டதாக கூறி தொடர்பை துண்டித்து விட்டார். இந்த சம்பவம் குறித்து பரமக்குடி நகர் காவல் நிலையத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளை மேலாளர் புகார் அளித்தார். வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்ட குணசேகர ரெட்டி தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டார். இதனால் அவரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வந்தனர். அதைத் தொடர்ந்து பரமக்குடி காவல் உதவி ஆய்வாளர் வெங்கடேஷ் தலைமையிலான தனிப்படை போலீசார் ஆந்திர மாநிலம் சென்று குணசேகர ரெட்டி முகவரியை கண்டறிந்தனர். வீட்டிற்கு சென்று நடத்திய விசாரணையில் அவர் குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டது தெரியவந்தது. நான்கு நாட்களுக்கு மேலாக போலீசார் ஆந்திராவில் தங்கியிருந்து நடத்திய விசாரணையில் குணசேகர ரெட்டி திருப்பதியில் சிக்கன் கடை வைத்திருப்பதை கண்டுபிடித்தனர். திருப்பதி ரூரல் போலீசார் உதவியுடன் குணசேகர ரெட்டி வசிக்கும் இடத்தை நோட்டமிட்ட போலீசார் அவரை சுற்றி வளைத்து பிடித்தனர். அவரிடம் இருந்து ஐந்து லட்சம் ரூபாயை போராடி மீட்டு கலைச்செல்வியின் வங்கிக் கணக்கில் ஒப்படைத்தனர். குணசேகர ரெட்டியை பரமக்குடி போலீசார் கைது செய்து ராமநாதபுரத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.